Hello friends, welcome to Bliss Cinemas. Kantara Chapter one படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் வர அக்டோபர் ரெண்டாம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். காந்தாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ஒரு ஸ்மால் பட்ஜெட் படம், ஒரு கன்னட படம். ஆனா அந்த படம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு வசூல் மலையை கொட்டிச்சுன்னே சொல்லலாம். ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்து அந்த படத்தை பயங்கரமா கலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் அதனால Kantara Chapter One அப்படின்ட்டு ஒரு ப்ரீகோல் எடுத்திருக்காங்க. ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பேன் இந்தியா படமா தான் ரிலீஸ் ஆக போகுது. இதோட மிகப்பெரிய பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா இதோட விஷுவல்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த காட்டு பகுதியா இருக்கட்டும், அந்த பீரியாடிக் போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருக்காங்க. கண்ணு குளிர்ச்சியா அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா தெய்வ கலா அப்படின்ற ஒரு சொல்லு இருக்கு. அதை மையமா வச்சு அந்த டைம்ல நடந்த ஆன்மீக மரபுகளை பத்திலாம் இந்த படத்துல பேசியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு இந்த ட்ரெய்லர்ல நல்லாவே இருந்தது. நம்ம ஹீரோ தான் டைரக்டும் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காரு. அவரு ஒரு பிளாஷ்பேக் போர்ஷன்லேயே வராரு அவரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை தான் சிவனாவும் காட்டுறாங்க. ஸோ நம்ம ஹீரோ எத்தனை ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்றதே சொல்ல முடியல இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது. அதே மாதிரி காந்தாரா பத்தின ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் ரிலீஸ் ஆன ஒரு படம் அவ்வளோ கலெக்ஷன் அள்ளிச்சு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த படம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. விஷுவல்ஸை பார்க்கும்போது கண்டிப்பா இது அடிக்குன்ற மாதிரி தோணுது. ஆனா என்ன, ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு பெருசா எமோஷன்ஸ் எதுவும் கனெக்ட் ஆகிற மாதிரி இல்லை. ஆனா காந்தாராவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான எமோஷன் நம்ம எல்லாருமே கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் அந்த படத்தோட வெற்றியே. மொத்தத்தில் இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா விஷுவலி பயங்கர ட்ரீட்டான ஒரு ட்ரெய்லரா இருக்கு. பல அம்சங்களை உள்ள வச்சிருக்காங்க. மொத்தமா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது பயங்கர கிராண்டியரான விஷுவல்ஸ் வச்சு சூப்பரான ஒரு ட்ரெய்லரே கட் பண்ணி எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு தரமான ஆயிரம் கோடி சம்பவமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரு படம் கன்னடா இண்டஸ்ட்ரியில இருந்து. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ட்ரெய்லரோட உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல விடுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.